ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி செப்டம்பர் தேர்ட்டியத் செவ்வாய்க்கிழமை, மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான இன்றைய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். நேற்று டேட்டை மாற்றி சொல்லிட்டேன். சில சப்ஸ்கிரைபர் அதை கரெக்ட் பண்ணீங்க, thank you. இன்றைக்கி பண்ணலை. இன்றைக்கி செப்டம்பர் தேர்ட்டியத் செவ்வாய்க்கிழமை, மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, மேஷ ராசி நைட் ஆஃப் ஷோர்ட்ஸ், ரிஷபராசி எயிட் ஆஃப் வான்ஸ், மிதுன ராசி சிக்ஸ் ஆஃப் வான்ஸ், கடகராசி டூ ஆஃப் ஷோர்ட்ஸ், சிம்ம ராசி பேஜ் ஆஃப் கப்ஸ், கன்னி ராசி ஃபைவ் ஆஃப் ஷோர்ட்ஸ், துலாம் ராசி எம்பரர், விருச்சிக ராசி ஸ்ட்ரென்த் கார்டு, தனுசு ராசி ஃபைவ் ஆஃப் வான்ஸ், மகர ராசி டெம்பரன்ஸ், கும்பராசி நைன் ஆஃப் ஷோர்ட்ஸ், மீன ராசி கிங் ஆஃப் கப்ஸ். ஓகே, இப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமான இன்றைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்போது டீட்டெயில்டாக பார்ப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட் மேஷ ராசி நைட் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து உங்களோட எனர்ஜி வந்து ரொம்ப வேகமாக இருக்கும். ஓகேவா, முடிவெடுக்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்கள் ரஷ் பண்ணாமல் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சில நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், அதை வந்து நீங்கள் கையில் எடுக்கிறதுக்கு உங்களோட போல்ட் ஆக்ஷன் இன்னைக்கு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ரிஷப ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா எயிட் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு உங்களுக்கு கம்யூனிகேஷன், மெசேஜஸ், ட்ராவல் சான்சஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த வேலைகள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்கும், நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் ஃபாஸ்ட்டாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நல்ல செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா, அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து ஒரு அச்சீவ்மெண்ட், நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் பண்ண போகிறீங்க, அதுக்கான ஒரு பாராட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொசைட்டிலேயோ இல்லை ஃபேமிலிலேயோ உங்களோட நேம்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு கிரேஸ் இருக்கும், ரொம்ப உங்களோட வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இன்னைக்கு உருவாகும்னு சொல்கிறாங்க. இது வந்து சக்ஸஸ்க்கான கார்டு இன்னைக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கடகராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா டூ ஆஃப் ஷர்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷனான ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வரும். ரெண்டு சாய்ஸ்க்கு இடையில நீங்கள் வந்து எதை சூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் சிக்கிக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு மனசை வந்து நீங்கள் ரொம்ப காமாக வச்சுக்கணும். இன்றைக்கி நீங்கள் ரொம்ப காம் பண்ணி தான் எந்த டிசிஷனாக இருந்தாலும் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்தோன்னா பேஜ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து லவ் அண்ட் எமோஷனல் ஆஃபர்ஸ் உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, யாராவது உங்களோட க்ரஷ் இல்லை வந்து புதுசாக ஒரு நியூ பிகினிங் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்கள் க்ரஷ் உங்களை அப்ரோச் பண்ணலாம், உங்கள் க்ரஷ் உங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ணலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு நியூ லவ் ஆஃபர் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கன்னி ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஃபைவ் ஆஃப் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து அன்னெசரி ஆர்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் உங்களோட எனர்ஜியை வந்து இன்னைக்கு மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து அமைதியை தான் நீங்கள் வந்து இன்னைக்கு சூஸ் பண்ணணும். ஓகேவா? பீஸை சூஸ் பண்ணால் மட்டும்தான் இன்னைக்கு உங்களுக்கு நாள் நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து துலாம் ராசிக்கு பார்த்தோன்னா எம்பரர் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு அத்தாரிட்டி பொசிஷனில் இருப்பீங்க. ஒரு டிசிப்ளின், ரூல்ஸ் டிசிப்ளின் வேணும், ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும், அந்த மாதிரியான ஒரு ஸ்டெபிலிட்டி இன்னைக்கு உங்களுக்கு வரும். ஓகேவா? ஃபேமிலியில் உங்கள் மேலே இருக்கிற மரியாதை இன்னும் அதிகமாகும். ஓகே, அடுத்து விருச்சிக ராசி. இந்த கார்டுக்கு பார்த்தோன்னா ஸ்ட்ரென்த் கார்டு வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்னைக்கு நீங்கள் உங்களோட இன்னர் ஸ்ட்ரென்த் அண்ட் பொறுமை, நிதானம் இது எல்லாத்தையுமே ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் ரொம்ப தைரியமாகவும் அதே சமயத்தில் காமாவும் நிதானமாகவும் நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணணும். அப்படி பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோன்னா ஃபைவ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஒரு சின்னதாக ஒரு காம்படிஷனில் நீங்கள் சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களை தேடி பிரச்சனைகள் வரும், ஒரு கான்ஃப்ளிக்ஸ்குள்ளே சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து ஒரு ஹெல்தி காம்படிஷனாக இருக்கும். ஈகோ அவாய்ட் பண்ணணும், டீம் ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோன்னா டெம்பரன்ஸ் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி நீங்கள் வந்து ரொம்ப பேலன்ஸ்டாக இருப்பீங்க. உங்களுக்கு வந்து பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? எந்த வேலையாக இருந்தாலுமே அதை தள்ளி போட்டுட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணணும். ஒரே அடியாக போய் இறங்கி பண்ணாமல் எந்த வே எல்லா வேலையிலையுமே நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு வேலையிலுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து கும்பராசிக்கு பார்த்தோன்னா நைன் ஆஃப் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் ரொம்ப ஓவர் திங்க் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ஓவர் திங்கிங்கை அவாய்ட் பண்ணணும். இல்லைன்னா உங்களோட ஹெல்த்து ஸ்பாயில் ஆகும், உங்களோட ஒரு மென்டல் பீஸும் ஸ்பாயில் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதே மாதிரி மனசுக்குள்ளேயே தேவையில்லாத ஃபியர்ஸ் எல்லாமே க்ரியேட் ஆகும். ஓகேவா? மெடிடேஷன் பண்ணணும், ரிலாக்ஸேஷன் பண்ணணும், இது எல்லாமே தான் உங்களோட நீங்கள் பீஸ்ஃபுல்லாக இந்த நாளை கடக்கிறதுக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து மீன ராசிக்கு பார்த்தோன்னா கிங் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து உங்களோட எமோஷன்ஸை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுவீங்க. லவ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், ஃபேமிலி மேட்டர்ஸாக இருக்கலாம், இது எல்லாமே வந்து உங்களோட மெச்சூரிட்டியை வந்து மற்றவங்க வந்து ஹைலி அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஓகேவா? அந் அந்த மாதிரி ஒரு பிஹேவியரை நீங்கள் இன்றைக்கி மற்றவங்களுக்கு காட்டுவீங்க. ஓகே, இது வந்து மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பொது பலன்கள். ஓகேவா? சில பேருக்கு வந்து ஸ்பீட் அண்ட் ரஷ் இருக்குது, அதாவது knight of swords and eight of wands, இது எல்லாமே வந்து ஒரு ஸ்பீடை மீன் பண்ணுற கார்டு. சில பேருக்கு பேஷன்ஸ் அண்ட் பேலன்ஸ் இருக்குது, அதாவது temperance card and strength card. ஓகேங்களா? சில ராசிகளுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சக்ஸஸ் அண்ட் லவ் எனர்ஜி இருக்குது. எந்தெந்த கார்டு அப்படின்னு பார்த்தோம்னா page of cups and six of wands, அப்புறம் கிங் ஆஃப் கப்ஸ். இந்த கார்டு எல்லாமே வந்து ஒரு சக்ஸஸ் எனர்ஜி அண்ட் ஒரு லவ் எனர்ஜியை கொடுக்குற கார்ட்ஸ். ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். இது எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.